ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வணக்கம், நான் எழுத்தாளர் லதா சரவணன் பேசுறேன். கதைகள் கேட்கறது நம்ம எல்லாருக்குமே சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும். அதுலயும் புராண கதைகள் அப்படின்னாலே அதனோட ருசியே தனியா தான் இருக்கும்.
சிவனவாயிருக்கும் தேவதே, சித்தர்க்குயில வைக்கும் தலைவதே,
நான் படிச்சு ரசிச்ச ஒரு புராண கதையை பத்தி தான் உங்ககிட்ட இப்ப பேச போறேன். சேதி நாட்டை சேர்ந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிற ஒரு அரசர் தீவிரமான சிவபக்தர். தன்னுடைய அரண்மனையில ஒவ்வொரு நாளும் ஒரு சிவனடியாரை வர வச்சு அவர்களுக்கு பணிவிடை செய்யறதுல அவர் ரொம்ப பெருமை கொண்டுட்டு இருந்தாரு. தன்னுடைய நாட்டினுடைய வளமைக்கும் செழுமைக்கும் சிவபெருமான் தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா நம்பவும் ஆரம்பிச்சாரு. அது அந்த நாட்டு மக்களுமே ஏத்துக்கிட்டாங்க. ஒரு ஹீரோன்னு இருந்தா ஒரு வில்லன் கண்டிப்பா இருப்பார் இல்லையா? அப்படிதான் முத்தநாதன் அப்படிங்கிற ஒரு எதிரி நாட்டு அரசன். இந்த மெய்ப்பொருளுடைய அரசாட்சியை தன்னதாக்கிக்கணும், இந்த வலிமையை தன்னுடையதா ஆக்கிக்கணும் அப்படிங்கறதுனால அவர் பல முறை அவர் கூட போரிட்டாரு. ஆனா ஒரு தடவையும் அவரால வெற்றி பெற முடியல. இறுதியா நேரடியா அவரோட போரிட்டு வெற்றி பெற முடியாதுன்னு தீர்மானிச்ச முத்தநாதன் என்ன பண்ணாரு தெரியுமா? தன்னுடைய உடல் முழுக்க சாம்பலையும் விபூதியையும் கமண்டலத்தோட ருத்ராட்சங்களையும் போட்டுக்கிட்டு ஒரு சிவனடியாரா, ஒரு போலியான சிவனடியாரா அரண்மனைக்கு போறாரு. அரசர் அந்த புறத்துல இருக்காரு, இப்ப அவரை பார்க்க முடியாது அப்படின்னு அவருடைய தலைமை காவலன் தத்தன் எத்தனையோ முறை தடுத்தும் கேட்காம அவரு அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. தேவி பதறி போய், அரசே, ஒரு சிவனடியார் உங்களை பாக்குறதுக்கு இங்க வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் தவிச்சு போய் எழுந்த அரசர் அவருடைய பாதம் பணிறாரு. சிவபெருமான் பத்தி ஒரு பாடல் எழுதியிருக்கேன், அதை உன்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு சிவனுடைய ஆணை. இந்த பொருளுடைய விளக்கத்தை நீ மட்டும்தான் கேட்கணும், அரசியார வெளியில அனுப்பு அப்படின்னு ஒரு சூழ்ச்சிய சிவனடியார் செய்யறத பத்தி புரிஞ்சிக்காத மெய்ப்பொருள் சொன்ன மாதிரி ராணியையும் வெளியில அனுப்புறாரு. இது வரைக்கும் ராணி காவலா இருந்தாங்க. இப்ப அரசனுடைய நிலைமை என்ன ஆகும் பயந்த தத்தன் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா அவரு அந்த அறைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே போலி சிவனடியாருடைய பாதம் பணிஞ்ச அரசனை வந்து அந்த சிவனடியார் தன் கையில உள்ள வாளால தலையை வெட்டிடுறாரு. இந்த ஒரு பெரிய பாதகத்தை செஞ்ச இவரை உடனே கொல்லணும் அப்படின்னு தத்தனுடைய ஆவேசத்தை தடுத்த மெய்ப்பொருள் சிவனடியார் ரூபத்துல அவர் வந்தாலும், அவர் வந்து போலியானவரா இருந்தாலும் கூட அவருடைய சிவனின் அம்சமா தான் நான் அவரை பாக்குறேன். என்னுடைய உயிர் போனாலும் சரி, இல்ல நான் மறையறக்குள்ள அவரை எந்த விதமான ஒரு சின்ன பாதிப்பு கூட இல்லாம நீங்க அவரை வந்து இந்த ஊரினுடைய எல்லையை கடக்க வச்சிடணும், இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கடைசி கட்டளை அப்படின்னு சொன்னாரு. மக்களுக்கும் இந்த செய்தி பரவ ஆரம்பிச்சது. தன்னுடைய அரசனை கொன்னவன் அப்படிங்கிற ஒரு துவேஷம் முத்தநாதன் மேல இருந்தாலும் அரசருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு எல்லா மக்களும் அமைதியா இருந்தாங்க. தத்தன் அரசனோட கடைசி கட்டளை நிறைவேற்றிட்டு வேகமா தன்னுடைய அரசனை பார்க்க ஓடி வராரு. அரசன் உயிர் போற நிலைமையில இருக்காரு. முத்தநாதன் தன்னுடைய தப்ப உணர்ந்துட்டாலும் நடந்ததை யாராலையுமே திருப்பி கொண்டு வர முடியாது இல்லையா?
இந்த நேரத்துலதான் எல்லாரும் கவலையில சூழ்ந்துட்டு இருக்கும் போது அந்த அறையில ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் வருது. சிவபெருமான் தன்னுடைய ரூபத்துல அவர் முன்னாடி காட்சி தராரு. மெய்ப்பொருளுடைய பக்தியை மெச்சி அதுலயும் ஒரு போலி சிவனடியார் அவர்னு தெரிஞ்சும் உன்னுடைய உயிருக்கு அவர் வந்து இவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிச்சிருக்காருன்னு தெரிஞ்சும் நீ வந்து அவரை காப்பாத்திருக்க, அதுக்கு காரணம் அவர் சிவனுடைய உருவத்துல இருக்காரு, சிவனடியார் உருவத்துல இருக்காருங்கிறது தான் அப்படின்னு நீ சொன்னது வந்து என்னை ரொம்ப நெகிழ்த்திருச்சு. உன்னுடைய பக்திக்கு அதை மெச்சும் விதமாக என்னுடைய பேர் ஜோதியில உன்னை நான் சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜோதியில மெய்ப்பொருளுடைய ஆன்மாவை சிவபெருமான் எடுத்துக்கிட்டாரு. சிவன் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்குள்ள தன்னுடைய அத்தனை அத்தனை அன்பையும் தன்னுடைய அத்தனை பக்தியையும் கொண்ட ஒரு பக்தனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கௌரவமா மெய்ப்பொருளுடைய குடும்பமும் அந்த ராஜாங்கமும் எல்லாமே சேர்ந்து அதை ரொம்ப நெகிழ்ச்சியா சொன்னாங்க. இந்த கதையை கேட்கும் போது எனக்குமே அந்த நெகிழ்ச்சி இருந்தது. இதை நான் சொல்ல கேட்கிற உங்களுக்கும் அந்த நெகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.